இன்றைய Chai with Chithra Social Talk நிகழ்ச்சியிலே பங்கு பெறுகின்ற விருந்தினர் ஆன்மீக பேச்சாளர் sumathisree. ஆன்மீக பேச்சாளர், இலக்கிய பேச்சாளர், எழுத்தாளர், நிகழ்ச்சி தொகுப்பாளர் என்று பல தகுதிகளில் புகழ்பெற்று விளங்குகின்ற sumathisriக்கு இன்றைக்கு லட்சக்கணக்கிலே ரசிகர்கள் இருக்கிறார்கள் என்றால் அதற்கு முக்கியமான காரணம் sumathisriயினுடைய பேச்சு திறன்தான்.
ஒரு திருடன், அவங்க அப்பா பெரிய திருடன். அவங்க அப்பா மரணப்படுக்கையில் இருக்கும்போது யாருக்கிட்டையும் மாட்டிக்க கூடாது. முக்கியமா தொழில் ரகசியம் ஒன்று சொல்றேன் கேளு. ஏதாவது ஒரு ஊர்ல சொற்பொழிவுன்னு ஏதாவது நடக்கும். இந்த sumathisree மாதிரி சொற்பொழிவாளர்லாம் போய் பேசுவாங்க. அங்க மட்டும் போயிடாத, புரியுதா? அதுதான் நம்ம தொழில் ரகசியம்.
ஜோதிடத்துறையிலும் புகழ்பெற்று விளங்குகின்ற இவர் வலம் வராத நாடுகளே இல்லை என்று சொல்கின்ற அளவுக்கு உலகை வலம் வந்தவர். இன்றைக்கு நான் பெற்றுள்ள புகழுக்கு அடிப்படை காரணம் என்னுடைய உழைப்பும் தன்னம்பிக்கையும் என் கணவர் தந்த உற்சாகமும் தான் என்று சொல்கின்ற sumathisree ஜோதிடத்துறையிலும் ஆன்மீகத்துறையிலும் தான் பெற்ற அனுபவங்கள் பலவற்றை இந்த நேர்காணலிலே பகிர்ந்து கொண்டிருக்கிறார்.
Chai with Chithra Social Talk.
வணக்கம்.
வணக்கம் சார்.
இன்றைக்கு நீங்கள் இந்த துறையிலே புகழ்பெற்று விளங்குவதற்கு முக்கியமான காரணம் உங்களுடைய ஆர்வமா இல்லை காலம் தந்த வாய்ப்பா?
சார், சின்ன வயசுலேருந்தே என்னுடைய கனவு என்னவா இருந்ததுன்னா கலெக்டர் ஆகணுன்றதான் என்னுடைய கனவாக இருந்தது.
ஓ, அருமை.
நான் கல்லூரி படிக்கும் போதெல்லாம் என்னுடைய பேட்டிகள் தினத்தந்தி மாதிரியான பத்திரிகைகளில் வந்திருக்கு சார்.
அப்பவேவா?
அப்போவே கல்லூரியில் படிக்கும்போதே எல்லாருக்கிட்டையும் நான் என்ன பேட்டியில் சொல்லியிருப்பேன்னா கலெக்டர் ஆகணும் அப்படின்றதான் அதிகபட்ச கனவாக இருந்தது பள்ளி படிக்கும்போது.
ஓ, ம் ம்
அதன் பிறகு கல்லூரிக்கெல்லாம் வந்து நமக்கு கொஞ்சம் விவரம் தெரியும்ல, அப்போது அதிகபட்சம் என்னுடைய லட்சியம் என்னவா இருந்ததுன்னா ஒரு அரசு கல்லூரியில் பேராசிரியராக சேர்ந்துடணும்.
ம் ம்
ஏன்னா சம்பளத்துக்குன்னு உறுதியாக இருக்கக்கூடிய ஒரு வேலையில் நம்ம சேர்ந்துடணும் அப்படின்றதான் அதிகபட்ச லட்சியமாக இருந்தது.
ம்
ஆனால் பேச்சை தொழிலாக எடுப்பேன், முழு நேர சொற்பொழிவாளர் ஆவேன் அப்படின்றதெல்லாம் நானே எதிர்பார்க்காமல் என்னுடைய வாழ்க்கையில் நடந்த விஷயங்கள் சார்.
நீங்கள் படிக்கிற காலத்தில் இயக்குனர் சேரன் மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு உதவி செய்தார்னு ஒரு பத்திரிகை குறிப்பை படித்தேன். சேரன் எப்போ எந்த இடத்துல உங்களுக்கு அறிமுகமானார்?
சார், நான் வந்து என்னுடைய கல்லூரி படிப்பு முழுக்க முழுக்க ஸ்பான்சர் வாங்கி தான் சார் படித்தேன்.
ஓ,
திருச்சியில் நான் ஹோலி கிராஸில் பிஎஸ்சி படிக்கும்போது சிஸ்டர்ஸ் ஹெல்ப் பண்ணாங்க. அந்த காலேஜில் உள்ள சிஸ்டர்ஸ், ப்ரொஃபஸர்ஸ் எல்லாரும்.
குடும்ப சூழ்நிலை காரணமாவா?
ஆமாம், குடும்ப சூழ்நிலை காரணமாக அவங்க ஹெல்ப் பண்ணாங்க. ஆனால் பிஜி வந்து நான் திருச்சி சென்ட் ஜோசப்ஸ் கல்லூரியில் படிக்கும்போது நான் ஸ்பான்சர் வாங்கி தான் சார் படித்தேன். நான் படிப்பதற்கு உதவி செய்யுங்கள் அப்படின்னு லெட்டர் எழுதிக்கிட்டு நிறைய லயன்ஸ் கிளப், ரோட்டரி கிளப்லாம் போய் நான் உதவி கேட்டிருக்கேன். நிறைய பேர் எனக்கு படிக்கிறதுக்கு ஸ்பான்சர் பண்ணாங்க. முக்கியமாக திருச்சியில் நாகப்பா கார்பரேஷன் நாகப்பன் அவரெல்லாம் நான் 15-20 வருஷம் கழித்து தேடி போய் நன்றி சொன்னேங்க சார், எனக்கு நீங்கள் ஸ்பான்சர் பண்ணீங்கன்னு.
அருமை.
அதே மாதிரி ஒரு ஆடிட்டர் மோகன் ஒருத்தர், அவருக்கு அந்த சம்பவம் ஞாபகம் இருந்தது.
அவருக்கு நினைவு இருந்ததா?
ஆனால் அவருக்கு என்ன ஒரு சந்தோஷம்னா, நம்ம உதவி செய்த பொண்ணு இன்னைக்கு இந்த அளவுக்கு வந்திருக்கிறாங்க அப்படின்னு. அது எப்படின்னா சார், அவங்க அப்பா எனக்கு பணம் கொடுத்தார்ல, ஸ்பான்சர் பண்ணார்ல, அவங்க அப்பாவும் நானும் ஒரு நிகழ்ச்சிக்கு நாங்கள் போயிருந்தோம் சார். ஆனால் அவரோட அப்பான்றது எனக்கு தெரியாது. நான் வந்து ஒரு லயன்ஸ் கிளப்புக்கு நான் சீஃப் கெஸ்ட்டாக போயிருக்கேன். அப்போ சொன்னாங்க, நாகப்பா கார்பரேஷன் நாகப்பா அவர்களுடைய தந்தை லக்ஷ்மணன் அவர்கள். எனக்கு ஒரே ஆச்சரியம். அப்பா அந்த மேடையில் சொன்னேன், சார் இந்த மேடையில் இருக்கக்கூடிய சுமதி ஸ்ரீக்கு உங்கள் பையன் படிக்கிறதுக்கு உதவி பண்ணாரு சார், அப்படி படிச்சு தான் நான் வந்து இன்னைக்கு முதல் முதல்ல எனக்கு அவர் தான் ஸ்பான்சர் பண்ணும்போது ஒரு நம்பிக்கை வரும்ல சார், நம்ம வாழ்க்கையில தோக்க மாட்டோம், இது மாதிரி உதவி செய்யறதுக்கு எவ்வளோ பேர் இருப்பாங்க அப்படின்னு.
அருமை அருமை.
அது மாதிரி நான் தேடி தேடி போய் நன்றி சொன்னேன் சார்.
ம்.
அப்படி நான் ஸ்பான்சர் வாங்கி படிச்சுட்டு இருந்த அந்த காலகட்டத்தில் 2004 சார், 3 மாசமாக ஹாஸ்டலுக்கு ஃபீஸ் கட்டலை. என்ன பண்ணுவாங்கன்னா, வார்டன் வந்து அந்த நைட்டு டின்னர் சாப்பிட்ற இடத்துல போர்டில் பேர் எழுதி போடுவாங்க. அதில் என் பேர் மட்டும் இருக்கும். நமக்கு சாப்பிடவே தோணாது. பசியோட சாப்பிட போவோம். இந்த ரூம் நம்பரில் இருக்கக்கூடிய சுமதி ஹாஸ்டல் ஃபீஸ் கட்டலைன்றது மற்றவங்க பேர்லாம் மாறிக்கிட்டு இருக்கும், என் பேர் நிரந்தரமாக இருக்கும். ஏன்னா 3 மாசமாக நான் ஹாஸ்டலுக்கு ஃபீஸ் கட்டலை. இப்போது ஒரு நாள் வார்டன் கூப்பிட்டு சாயந்தரம் ஒரு 7-8 மணி போல், நீ பணம் கட்டிட்டு உள்ளே வா அப்படின்னு சொல்லி வெளியில் அனுப்பிட்டாங்க. எங்கே போகிறதுனே தெரியல. என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது அன்னைக்கு காலையில் செய்தித்தாளில் ஆட்டோகிராஃப் படம் பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை இந்த தொலைபேசி எண்ணில் சொல்லலாம் அப்படின்னு ஒரு விளம்பரம் வந்து இருந்தது சார். அந்த நம்பர் வந்து ரொம்ப எளிதாக மனப்பாடம் பண்ணுற நம்பராக இருந்தது. இப்போ 44444 அப்படின்ற மாதிரி ஏதோ ஒரு நம்பர். அது ஞாபகத்தில் இருந்ததுனால என்ன பண்ணேன், ஒரு டெலிஃபோன் பூத்தில் போய், அதுக்குள்ளே நைட்டு ஒரு 10 மணிக்கிட்ட ஆயிடுச்சு. ஃபோன் பண்ணுற சேரன் சாரே எடுக்கிறார்.
ஓ.
எடுத்து ஹலோ அப்படிங்கிறாரு. நான் ஓன்னு அழுகுறேன். அவருக்கு திடீர்னு யாரோ ஃபோன் பண்ணி அழுகுறாங்கன்னா அவர் என்ன நினைப்பார், யாருங்க நீங்கள், என்ன விஷயம் என்ன விஷயம்னு. நான் சேரன் சார்கிட்ட பேசணும், நான் சேரன் தான் பேசுகிறேன், என்ன விஷயம்னு சொல்லுங்க அப்படிங்கும்போது, சார் இந்த மாதிரி நான் ஹாஸ்டலுக்கு 3 மாசமாக பணம் கட்டல சார், வார்டன் வெளியில் அனுப்பிட்டாங்க, எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில, நீங்கள் ஏதாவது உதவி பண்ண முடியுமா, உங்கள் அம்மா அப்பா அப்படிங்கிறாரு. எனக்கு அப்படி யாரும் இல்லை சார் அப்படின்னு சொல்லும்போது மேற்கொண்டு அவர் அதை விசாரிக்கலை சார். அந்த விஷயம்தான் எனக்கு வந்து இன்றைக்கும் நான் நினச்சி நெகிழக்கூட கூடிய ஒரு விஷயம். ஒருவேளை ஏன் உங்கள் அம்மா அப்பா என்ன பண்ணுறாங்கன்ற கேள்விலாம் வந்திருந்தா நான் ஃபோனை கட் பண்ணியிருந்திருப்பேன் கண்டிப்பாக.
எனக்கு அப்போ யாரும் இல்லை சார், நீங்கள் ஏதாவது பண்ண முடியுமான்னு. இப்போ மாதிரி ஜிபேலாம் அப்போ கிடையாதுல்ல சார். 2004ல் நான் சென்னையில் இருக்கேம்மா, நீங்கள் திருச்சியில் இருக்கிறீங்க, நான் எப்படி உங்களுக்கு பண உதவி பண்ண முடியும், எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூத் நம்பரும் வாங்கிட்டார்.
ஆமாம்.
பூத் ஓனர்கிட்ட அந்த பொண்ணை கொஞ்சம் பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப ஒரு 5 நிமிஷத்தில் லைனில் வந்து ஆட்டோகிராஃப் படம் ஓடுற தேட்டர் திருச்சியில் சோனா மீனா தேட்டருக்கு நீங்கள் போங்க, மேனேஜர்கிட்ட பணம் கொடுக்க சொல்கிறேன் அப்படின்னா அந்த பூத்து ஓனர்கிட்ட ஆட்டோவில் அனுப்பி விடுங்க அந்த பொண்ணை அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் வார்டன் நம்பர் கொடுங்க நான் பேசுகிறேன்னு.
ம். அருமை. ம்.
நான் தேட்டருக்கு போகிறதுக்குள்ளே வார்டனுக்கும் ஃபோன் பண்ணி நான் சேரன் பேசுகிறேன், இப்படி ஒரு பொண்ணு ஃபீஸ் கட்டலைன்னா நீங்கள் அனுப்பலாமா அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணை கொஞ்சம் ஹாஸ்டலில் விடுங்கன்னு சொல்லிட்டார். நான் சோனா மீனா தேட்டருக்கு போகிறேன். கவரில் பணம் கொடுத்தாரு அந்த மேனேஜர். கொடுத்துட்டு சார் உங்களை சாப்பிட வச்சு அனுப்ப சொன்னார் சார். அது என்ன ஒரு மனசு பாருங்க. அந்த இடத்துல பணன்றதை தாண்டி சார், இந்த பொண்ணு இனிமேல் ஹாஸ்டலுக்கு போனாலும் சாப்பாடு இருக்காது, இது எத்தனை மணிக்கு வெளியில வந்துச்சோன்னு தெரில, சாப்பிட வச்சு அனுப்பணும், சார் உங்களை சாப்பிட வச்சு அனுப்ப சொன்னாருன்னு கேன்டீன்ல இருந்த அந்த உணவுலாம் எடுத்து கொடுத்தாங்க சார். அது வந்து எனக்கு ரொம்ப நெகிழ்ச்சியா இருந்தது.
பெரிய மனசு.
இது நடந்தது 2004ல் சார். இப்போ மாதிரி செல்ஃபோன்லாம் அப்போ கிடையாதுல்ல. அப்போ கடிதம் எழுதினேன் நான், ரொம்ப நன்றி சார் அப்படின்னு சொல்லி. அதன் பிறகு நான் ஓரளவு நல்ல நிலைமைக்கு வந்த பிறகு 2014ல் சேரன் சார் நம்பர் வாங்கிட்டு நான் உங்களை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட அலுவலகத்துக்கு போய் நன்றி சொன்னேன். நான் சொல்லலைன்னா sumathisriக்கு தான் உதவி செஞ்சோன்றது அவருக்கு தெரிய போகிறது கிடையாது.
கரெக்ட்.
ஆனால் அன்னைக்கு நான் எங்கே போகிறதுன்னு தெரியாமல் நான் தெருவில் நின்னப்ப நீங்கள் உடனே யோசிச்சு எப்படி பணம் கொடுத்து உதவி பண்ணலாம், நீங்கள் எனக்கு உதவி பண்ணீங்க சார், இன்னைக்கு நான் நல்லா இருக்கேன், நல்ல கணவர், 2 குழந்தைங்க, நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லி நான் அவர்கிட்ட சொன்னேன். அதுக்கப்புறம் 2020ல் ஒரு ஸ்கூல் ஆனுவல் டேக்கு நாங்கள் 2 பேரும் சீஃப் கெஸ்ட்டாக போனோம் புதுக்கோட்டையில்.
<laughs> அருமை.
அப்போ அவர் சொன்னார், சேரன் சார் சொன்னார், இன்னைக்கு சுமதி, அப்போ வந்து நான் அமெரிக்காலேருந்து வரேன், நானும் சேரன் சாரும் புதுக்கோட்டையில் ஒரு ஸ்கூல் ஆனுவல் டேக்கு சீஃப் கெஸ்ட்டாக போகிறோம். நான் அமெரிக்காவிலேருந்து ஃப்ளைட் இறங்கி நேராக அந்த ஸ்கூல் ஆனுவல் டேக்கு போகிறேன்.
அருமை.
அப்போ அவர் சொன்னார், டே நான் sumathisriக்கே உதவி செஞ்சவன்டான்னு சொல்கிற இடத்துல இன்னைக்கு sumathisri இருக்கிறாங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அந்த பொண்ணு அப்படின்னு சொல்லி சொன்னார்.
<laughs> ம்.
என் வாழ்க்கையில் வந்து நான் நிறைய பேருக்கு நன்றி கடன் பட்டிருக்கேன் சார்.
ம்.
ஒருவேளை அன்னைக்கு சேரன் சார் வந்து எனக்கு உதவி பண்ணலைன்னா நான் எங்கே போயிருப்பேன், என்ன பண்ணியிருப்பேன்றது எனக்கு தெரியலை. நான் எப்போவுமே அதை நான் நன்றியோடு நினச்சிருப்பேன் சார். என்னோட முகநூல் பதிவுகளை தொடர்ந்து நான் அவருக்கு வந்து ரொம்ப நன்றி சார் அப்படின்னு சொல்லி எழுதுவேன். ஆனால் ரொம்ப பேசிக்க மாட்டோம், ஃபோன் பண்ணுறதோ மெசேஜ் பண்ணுறதோ. இப்போ கூட சமீபத்தில் தம்பிராமையா சாரோடைய பையன் திருமணத்தில் சேரன் சாரை பார்த்தேன். ஆனால் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கணும்னு கூட எனக்கு தோணலை.
ம்.
ஆனால் எப்போவுமே நான் வந்து அவரை நன்றியோட எல்லா இடங்கள்லையும் நான் சொல்லுவேன் சார். ரொம்ப நான் வாழ்க்கையில் நன்றி கடன் பட்டிருக்கக்கூடிய நபர்களில் அவர் ஒருத்தர்.
என்ன படிச்சு முடிச்சீங்க அப்புறம்?
நான் பிஎஸ்சி ஜுவாலஜி படிச்சுட்டு எம்ஏ தமிழ் முடிச்சுட்டு எம்ஃபில் பண்ணேங்க சார்.
ம். ம்.
எம்ஏ முடித்தோடனே நான் கல்லூரிக்கு பேராசிரியராக வந்துட்டேங்க சார்.
நினச்ச கனவு நிறைவேறிடுச்சு.
ஆமாம், கல்லூரியில் பேராசிரியராக வேலை பார்க்கும்போது பிஹெச்டி முடிச்சுட்டு நம்ம ஒரு அரசு கல்லூரிக்கு வேலைக்கு போயிடணும்.
ம். ம்.
அந்த முயற்சியில் தான் நான் இருந்தேன்.
ம்.
பிஹெச்டி படிக்கணும், எம்ஃபில் முடிச்சோன்னா பிஹெச்டி முடிக்கணும், அரசு தேர்வுக்கு நம்ம தயாராகணும்னு.
ம் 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 ம்.
ஆனால் அப்போவே நான் நிறைய பட்டிமன்றங்கள்லாம் போக ஆரம்பிச்சதுனால பேச்சுத்துறையில் வந்து நிறைய ஒரு வரவேற்பு இருந்ததுனால என்னுடைய கல்லூரி பேராசிரியர் பணியை நான் ராஜினாமா பண்ணிட்டு முழு நேர சொற்பொழிவாளர் ஆயிட்டேங்க சார்.
ஓ, ஒரு நாட்டம். ம் ம். எது முதல் மேடை? ஆ
என்னுடைய முதல் மேடைனா 8 வயசுல என்னுடைய ஸ்கூல் ஹெச்எம் எத்திலின் சிஸ்டர், அவங்களுக்கு இப்போ கிட்டத்தட்ட ஒரு 96 வயசுங்க சார், மதுரையில் இருக்கிறாங்க.
ஆ.
அவங்க எப்படி எனக்குள்ள இருந்த ஒரு பேச்சாளரை கண்டுபிடிச்சாங்கன்னு எனக்கு இன்னைக்குமே ரொம்ப ஆச்சரியமா இருக்கும் சார். ஏன்னா எங்கள் குடும்பத்தில் பெண்கள் சத்தம் போட்டு பேசக்கூடாதுன்றது எழுதப்படாத விதி.
ஓ.
ஆண்கள் தான் கத்துவாங்களே தவிர பெண்கள்லாம் இந்த குரல்லாம் வீட்டில் யாருக்குமே இருக்காது.
ஆ
அப்பா வந்துட்டாரா, தட்டு தட்டு வை, என்ன சாப்பிடு, இவ்வளோதான் பேச முடியும்.
ஆ.
நீங்கள் சத்தமாக சிரிச்சா கூட பொம்பளை பிள்ளை என்ன சத்தமாக சிரிக்கிறேன்னு அடிப்பாங்க. அப்படி ஒரு குடும்பம் என்னுடைய குடும்பம். ஒரு நாள் வந்து ஸ்கூல் வந்து பாதியில் விடுறாங்க சார். யாரோ ஒரு அரசியல் தலைவர் இறந்துட்டாருன்னு மதியானமாக ஸ்கூல் லீவ் விடுறாங்க. எனக்கு ரிக்ஷா 4 மணிக்கு தான் வரும். எங்கள் வீடு ரொம்ப தூரம் ஸ்கூல்ல இருந்து. அப்போ ஹெச்எம் சிஸ்டர், எத்திலின் சிஸ்டர், சரி என் ரூமில் உட்காந்து படி, அப்படியே ரிக்ஷாக்கார விஷயம் தெரிஞ்சு வருவார், அது வரைக்கும் என் ரூமில் உட்காந்து படின்னு சொல்கிறாங்க. நான் படிச்சுட்டு இருக்கேன். ரிக்ஷாக்கார் வந்துட்டாரு. நான் புக்கை வச்சுட்டு தோளில் பையன் வச்சுட்டு thank you சிஸ்டர்ன்ட்டு அவங்க ரூமை விட்டு வெளில வந்துட்டேன். ஏ நில்லு, என் வாழ்க்கையை மாத்துன அந்த வாசகம், ஏ நில்லு. அங்கே ரிக்ஷாக்காரர் நிற்கிறாரு அந்த பக்கம். இவ்வளோ நேரம் உட்காந்து படிச்சில்ல, என்ன படிச்ச சொல்லு அப்படின்னாங்க. தோளில் இருந்த அந்த பைய கீழே வச்சுட்டு, அப்போ 4ஆம் வகுப்பு பாடத்தில் கப்பலோட்டிய தமிழனுடைய வாழ்க்கை வரலாறு இருந்தது சார். அது எப்படி தொடங்கும்னா பாரதியினுடைய அச்சமில்லை அந்த கவிதையோட தொடங்கும். அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையேன் தொடங்கி திக்காம திணறாம அந்த கட்டுரையை ஃபுல்லா சொல்லி முடிச்சேன்.
ப ம்.
சிஸ்டர் வந்து அவங்களே ரொம்ப ஆச்சரியப்பட்டுட்டு, நாளைக்கு இதை நீ அசம்பிளியில பேசுறேன்னாங்க. அசம்பிளியில நான் பேசுறதுக்கு முன்னாடி, இப்போ நீங்களாம் ஒரு சூப்பரான ஸ்பீச் கேட்க போறீங்க. அது வரைக்கும் அந்த மிடில் ஸ்கூல்ல அசம்பிளியில 8ஆம் கிளாஸ் அக்காங்க மட்டும்தான் பேசுவாங்க. நியூஸ் வாசிக்கிறது, பகவத்கீதை வாசிக்கிறது, பைபிள் வாசிக்கிறது எல்லாமே 8ஆம் கிளாஸ் அக்காங்க மட்டும்தான்.
ஓ.
முதல் முறையாக 4ஆம் வகுப்பு படித்த என்னை வந்து மேடையில் சிஸ்டர் பேச வச்சு அவங்க தான் என்னை பேச்சு போட்டிகளுக்கெல்லாம் அனுப்புனாங்க சார்.
ம்.
அப்படி நான் பேச்சு போட்டிகளுக்கெல்லாம் போகும்போது திருச்சியில் உலகத்தமிழ் மாநாடு நடக்குதுன்ற ஒரு செய்தி. அப்போ எனக்கு 10 வயசு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அதுக்கு பொறுப்பாளர்கள்னு சில பேர் இருப்பாங்கல்ல, அதில் திருச்சி ஜமால் முகமது கல்லூரி பேராசிரியர் மன்சூர் இருக்கிறாருன்னு தெரிஞ்ச உடனே நான் போய் வாய்ப்பு கேட்கிறேன். எதுல? உலகத்தமிழ் மாநாட்டில் பேசுறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கன்னு கேட்கும்போது எனக்கு 10 வயசு. அவர் உடனே, உலகத்தமிழ் மாநாடுனா பெரிய பெரிய தமிழறிஞர்கள் பேசுவாங்கம்மா, நீ வேணா ஒன்று பண்ணு, எங்கள் ஜமால் முகமது கல்லூரியினுடைய ஆண்டு விழா வரும், அந்த ஹாஸ்டல்ல ஆனுவல் டே வரும்ல, விடுதி விழா, ஹாஸ்டல் டே, அதில் உன்னைய நான் பட்டிமன்றம் பேச வைக்கிறேன் அப்படின்னு உலகத்தமிழ் மாநாட்டில் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு நான் கேட்டு போனப்ப அவர் என்னை பேச்சு போட்டியில் நடுவராக வந்து பார்த்துருக்கிறார். நான் எப்படி பேசுவேன்றது அவருக்கு தெரியும். அதை வச்சு என்னுடைய 10 வயசுல ஜமால் முகமது கல்லூரியினுடைய ஹாஸ்டல் டேல பட்டிமன்றத்தில் அவர் என்ன பேச வச்சார் சார். இப்படி பேச்சு போட்டிகளுக்கு போகும்போது நமக்கு நிறைய நடுவர்களுடைய நட்பெல்லாம் கிடைக்கும் இல்லையா? அப்படி திருச்சியில இருந்த சத்தியசீலன் ஐயா, அறிவொளி ஐயா, அவங்களாம் பேச்சுலக ஜாம்பவான்கள்.
உண்மைதான்.
சமீபத்தில் மறைந்த நந்தலாலா சார், அவங்க தலைமையில நான் நிறைய பட்டிமன்றங்கள் பேசியிருக்கேன் சார். காலையில காலேஜில் செமஸ்டர் எக்ஸாம் எழுதிட்டு மதியானம் பட்டிமன்றம் கிளம்பி போவேன்.
ம்
அதுவும் சத்தியசீலன் ஐயாலாம் தமிழ்நாட்டில் நான் நிறைய ஊர்களை அவர் மூலமாக தான் பார்த்தேன். கோயம்புத்தூர் குறிச்சிக்கோ, திருப்பூர் குறிச்சிக்கோ, தருமபுரி குறிச்சிக்கோ, எந்த திசையில இருக்குன்னே தெரியாது எனக்கு.
ம்
அப்போ நான் கல்லூரி படிச்சுட்டு இருக்கேன், எம்ஏ தமிழ் படிச்சுட்டு இருக்க ஒரு மாணவி. அவர் டேட் சொல்வார், நாளைக்கு வந்து கோயம்புத்தூர்ல இருக்கு, 2 நாள் கழிச்சு தருமபுரியில இருக்கு, 2 நாள் கழிச்சு அவினாசியில இருக்கு. அந்த ஊருக்கெல்லாம் எப்படி போகணுன்றது கூட எனக்கு தெரியாது. அப்படிதான் நான் போய் பட்டிமன்றங்கள்ல பேச ஆரம்பிச்சேன் சார். ஆனா எங்க பட்டிமன்றம் போனாலும் அதே மேடையில திரும்ப என்னை தனி சொற்பொழிவுக்கு கூப்பிட ஆரம்பிச்சாங்க சார்.
அருமை.
இப்போ ஒரு கோவில் திருவிழால நாங்க பட்டிமன்றம் பேசுறோம். இந்த பக்கம் 3 பேர், இந்த பக்கம் 3 பேர் நடுவர். திரும்ப அதே கோவில்ல என்னை மட்டும் தனி சொற்பொழிவுன்னு கூப்பிட ஆரம்பிச்சாங்க. அப்படிதான் இந்த சொற்பொழிவு துறையில நான் வளர்ந்தேங்க சார்.
நீங்கள் கலந்துக்கிட்ட பட்டிமன்றங்களில் உங்களால் மறக்க முடியாத பட்டிமன்றம் அப்படின்னா எதை சொல்லலாம்?
கலைஞர் அவர்கள் முன்னிலையில நான் பேசின பட்டிமன்றம் சார்.
ஓ,
கலைஞர் முதலமைச்சராக இருக்கிறாரு. பிப்ரவரி மாசத்துல ஒரு நிகழ்ச்சிக்கு, அது எப்படி என்னோட பேர் வந்ததுன்னா சார், அந்த நிகழ்ச்சிக்கு யாரெல்லாம் கூப்பிடலான்னு மீட்டிங் நடந்திருக்கு. அப்போ இப்பவும் அமைச்சர்களா இருக்கக்கூடியவர்கள் அவங்க சொல்லியிருக்கிறாங்க, ஒரு 3-4 பெண் பேச்சாளர்களை சொல்லி, ஏன்பா தமிழ்நாட்டில் இவங்களை விட்ட வேற பெண் பேச்சாளர்களே இல்லையா அப்படின்னு ஒரு அமைச்சர் சொல்லியிருக்கிறார். அந்த மீட்டிங்ல இருந்த பேராசிரியர் தி ராஜகோபால் அந்த ஐயா வந்து, நீங்க தான் இவங்கள தான் திரும்ப கூப்பிடுறீங்க, ரொம்ப நல்லா பேசுற ஒரு பொண்ணு இருக்கிறாங்க, கோபிச்செட்டிப்பாளையத்துல கல்லூரியில பேராசிரியர் இருக்கிறாங்க, அந்த பொண்ணை நம்ம கூப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஃபோன் பண்றார். இந்த அமைச்சர்கள் திரும்ப திரும்ப கேட்டது, அந்த பொண்ணு நல்லா பேசிடுவாங்களா, ஏன்னா கலைஞர் முன்னிலையில பேசணும், நல்லா பேசிடுவாங்களா அப்படின்னு, அதெல்லாம் நல்லா பேசிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஃபோன் பண்றாரு.
ம்
அப்போ நான் வந்து மருத்துவர், நான் கர்ப்பமா இருக்கேன்னு உறுதி செஞ்சிருக்கிறார். 45 நாள் ஒரே வாந்தி மயக்கம், நிற்கவே முடியல. இவர் ஃபோன் பண்ணி சென்னையில நிகழ்ச்சி வந்துரு அப்படின்னு, ஐயா போங்க எனக்கு உடம்பு சரியில்லைங்கய்யா, பயணம்லாம் பண்ண முடியாது, நீ பேசுறத கலைஞர் முதல் வரிசையில உட்காந்து பார்க்க போறாரு, ஐயா ஐயா நான் வந்துடுறேங்க வந்துடுறேங்க அப்படின்னு நல்லா தயார் பண்ணிக்கோ. அப்பதான் சொல்றாரு, எப்படி உன் பேரை நான் சொல்லும் போது எல்லாரும் அந்த பொண்ணு நல்லா பேசிடுவாங்களா நல்லா பேசிடுவாங்களான்னு கேட்டாங்களோ அவங்கெல்லாம் நல்லா பேசினாங்கன்னு சொல்ற அளவுக்கு நீ பேசிடணும் அப்படின்னா நல்லா தயார் பண்ணிட்டு போனேங்க சார். அந்த பட்டிமன்றம் ஔவை நடராஜன் ஐயா நடுவர், இந்த பக்கம் சத்தியசீலன் ஐயா அணித்தலைவர், இந்த பக்கம் அறிவொளி ஐயா, புலவர் சாரங்கபாணி, எல்லாரும் பல வருடங்கள் மேடையில பேசினாங்க.
ம்
புலவர் சண்முக வடிவேல். நான் ஒரு பெண், கடைசி பேச்சாளர் நான் தான். உங்களுக்கு தெரியும், பட்டிமன்றத்துல கடைசி பேச்சாளர் பேசும்போது எல்லாருமே சோர்ந்து போயிடுவாங்க இல்லையா, எல்லாரும் நிறைய விஷயங்கள் பேசியிருப்பாங்க. நான் பேசும்போது அது வந்து கலைஞர் டிவியில நேரலை ஒளிபரப்பு பண்ணாங்க சார். அதுக்கப்புறம் நான் பார்த்தப்ப தான் என்னோட பேச்சு கலைஞர் முகம், என்னுடைய பேச்சு கலைஞர் முகம்னு காட்டும்போது அவரை கை தட்டுறது, சிரிக்கிறது, அந்த இதெல்லாம் அவ்வளோ நல்லா இருந்தது. அந்த மேடை பேசி முடிச்சுட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு அறையில போய் நான் சுருண்டு விழுந்துட்டேங்க சார். அப்படி கீழே விழுந்து கிடக்குறேன்.
ஓ
ஏன்னா கர்ப்பமா இருக்கும், உடம்பு முடியல, தலை சுத்துது.
அமைச்சர்கள் 2 பேர் ஓடி வந்து எந்திரிமா எந்திரிமா எந்திரிமா, ஐயா கூப்பிடுறாங்க, தலைவர் கூப்பிடுறாங்க, தலைவர் கூப்பிடுறாங்கன்னா அத்தனை பேர் பேசினாங்க சார். கலைஞர் அவர்கள் என்னை கூப்பிட்டு, அதாவது நல்லா பேசின ஒரு பொண்ணுக்கு பாராட்டணுன்ற அந்த ஒரு இது இருக்கு பார்த்தீங்களா, யார் அந்த பொண்ணுன்னு விசாரிச்சுட்டு போயிருந்திருக்கலாம். ஆனா என்னை கூப்பிட்டு நல்லா பேசுன அப்படின்னு சொன்ன அந்த விஷயம் வந்து எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம் சார். அது வரைக்கும் அப்படியே தலை சுத்தி மயக்கம் இருந்தோம்னு அந்த உற்சாகம் வந்து எனக்கு பல மாதங்களுக்கு இருந்தது. ஒரு முதலமைச்சர் அந்த பொண்ணை கூப்பிடுங்கன்னு சொல்லி நல்லா பேசுன, என்ன பண்ணிட்டு இருக்கிற, எந்த கல்லூரியில வேலை பார்க்குற, உன் ஊர் அதான் நான்லாம் விசாரிக்கும் போது திரும்ப திரும்ப நீ நல்லா பேசுனன்னு சொன்ன அந்த விஷயம் வந்து மறக்க முடியாத அந்த பட்டிமன்ற மேடை சார். அது
பட்டிமன்ற பேச்சுக்கு உங்களை எப்படி தயார் பண்ணிக்குவீங்க?
நிறைய தயார் பண்ணிக்குவேன் சார். ஆனா பட்டிமன்றங்களை விட சொற்பொழிவுகள் பேசும்போது நான் சுதந்திரமா பேச முடியுது சார். ஏன்னா பட்டிமன்றத்துல வந்து மணி அடிச்சிருவாங்க.
ஆமாம்,
ஆனா சொற்பொழிவுல நான் தான் 2 மணி நேரம் மேடையும் என் கையில தான்.
ராணி.
அதனாலதான் எனக்கு சொற்பொழிவு ரொம்ப பிடிக்குதோ என்னமோ சார். நிறைய படிப்போம், நிறைய புது புது செய்திகளை சொல்லுவோம் சார். உதாரணமா ஒரு செய்தி சொல்றேன் சார். ஆம்ப்ராய்ஸ் பாரேன்றவருடைய வரலாறை நான் படித்தேன் சார். அவர் யாருன்னா அறுவை சிகிச்சைக்கு பின்னாடி தையல் போடுற முறையை கண்டுபிடிச்சவர்.
ஓ,
அதனாலதான் இன்னைக்கு ஹார்ட் ஆப்ரேஷன்லாம் ரொம்ப எளிதா இருக்கு. முக்கியமா பெண்கள் சிசேரியன் பண்றோம் எளிதா இருக்குன்னா அதுக்கு காரணம் அறுவை சிகிச்சைக்கு பிறகு அவர் தையல் போடுற முறையை கண்டுபிடிச்சதுதான். இல்லைன்னா எத்தனையோ பெண்கள் பிரசவத்திலேயே இறந்து போயிருப்பாங்க. அதை அவர் எப்படி கண்டுபிடிச்சாருன்னா, அவர் ஒரு பார்பர், சவர தொழிலாளி.
ஆ,
ஒருத்தருக்கு இப்படி சவரம் பண்ணும்போது கத்தி கீறி ரத்தம் வருது. அந்த காயத்தை என்ன பண்றதுன்னு தெரியல. ஏன்னா அது வரைக்கும் காயத்துக்கு மருந்தோ தையலோ கிடையவே கிடையாது. உடம்புல இருந்து ரத்தமா வருது. அப்ப அவர் யோசிக்கிறார், போருக்கு போறவங்களாம் இப்படிதான் இறந்து போவாங்களா, இந்த காயத்துக்கு நம்ம ஏதாவது பண்ணணுமே அப்படின்னு சவர தொழிலாளியா இருந்தவர் மருத்துவம் படிச்சு அறுவை சிகிச்சைக்கு பிறகு தையல் போடுற முறையை கண்டுபிடிக்கிறார்.
ராதா பா,
இது 16ஆம் நூற்றாண்டுல. இது அறிவியல்ல மருத்துவத்துல மிகப்பெரிய சாதனை. இன்னைக்கு ஹார்ட் ஆபரேஷன்லாம் எவ்வளவு சர்வசாதாரணமா பண்றோங்க சார்.
உண்மை.
அதுக்கு காரணம் அறுவை சிகிச்சைக்கு பிறகு தையல் போடுற முறையை ஆம்ப்ராய்ஸ் பாறை 16ஆம் நூற்றாண்டில் கண்டுபிடிச்சது. நம்முடைய சங்க இலக்கியம் பதிற்றுப்பத்து 2ஆம் நூற்றாண்டில் பாடப்பட்ட நூல்ல ஒரு பாட்டு இருக்கு. போர்ல அம்பு பட்டு காயம் பட்டிருக்கு. அந்த அம்பை எடுத்துட்டு தையல் போட்டிருக்கிறாங்க. அந்த தையல் எப்படி இருக்குன்னா மீன் கொத்தி பறவை இப்படி போயிட்டு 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 வர மாதிரி இருக்காம். நம்முடைய பதிற்றுப்பத்துல இந்த பாட்டு இருக்கு.
ஓ,
மீன் தேர் கொட்பின் பனிக்கைய மூழ்கி சிரல் பெயர்ந்தன்ன நெடுவல் ஊசி நெடுவசி படர்ந்தவடு ஆள் மார்பின் அம்பு சேர் உடலினர். இதுதான் பாட்டு. அம்பு பட்ட இடத்துல தையல் போட்டிருக்கிறாங்க. அந்த தையல் எப்படி இருக்கு அந்த வடிவத்தையே சொல்ற பாருங்க. மீன் கொத்தி பறவை இப்படி தண்ணிக்குள்ள மீனை பிடிக்க போயிட்டு போயிட்டு வர மாதிரி தையல் போட்டிருக்கு. அப்போ தமிழர்கள் கிட்ட 2ஆம் நூற்றாண்டிலேயே அறுவை சிகிச்சைக்கு பிறகு தையல் போடுகிற முறை இருந்தது. 16ஆம் நூற்றாண்டில் தான் ஆம்ப்ராய்ஸ் பறை அதை கண்டுபிடிக்கிறார்.
பா,
இது ரெண்டும் வேற வேற செய்தி.
கரெக்ட்.
ஆம்ப்ராய்ஸ் பாறை வரலாறு நான் தனியா படிச்சேன், சங்க இலக்கியம் நான் தனியா படிச்சேன். இது ரெண்டையும் நான் சேர்த்து சொல்லும்போது பார்வையாளர்கள் நிச்சயமா இந்த இடத்துல கைத்தட்டுவாங்க சார்.
நிச்சயம் பெரிய விஷயம்.
இப்படிதான் புது புது செய்திகளை வந்து சொல்றதுக்காக நான் நிறைய படிக்கணும். நிறைய நம்ம சந்திக்கக்கூடிய மனிதர்களை பத்தி நம்ம சொல்லுவோம் சார். நம்ம சாய் வித் சித்ராலேயே இயக்குனர் RK Selvamani அவர்கள் புலன் விசாரணை ரிலீஸ் சமயத்துல அவர் அந்த சொன்ன பகிர்ந்துகிட்ட விஷயங்களெல்லாம் நான் நிறைய மேடைகள்ல மோட்டிவேஷன் ஸ்பீச்ல நான் பேசியிருக்கேன். இப்படி படிக்கக்கூடிய விஷயங்கள், நம்ம சந்திக்கக்கூடிய மனிதர்கள், நம்ம வாழ்க்கையில நாம பார்க்குற விஷயங்கள், இதை வச்சுதான் சார் மேடைக்கு தயாராவேன்.
பட்டிமன்ற குழுக்களில் குரூப்பிசம் இருக்கிறதாக நீங்கள் நினைக்கிறீங்களா?
இருக்கு சார், நிறைய இருக்கு.
ஓ,
இப்போ அமெரிக்காவுக்கு நான் முதல் முறை சொற்பொழிவுக்கு போறேன் சார்.
உங்களுடையது காதல் திருமணம் இல்லையா?
வாழ்க்கையில சார் எனக்கு கிடைச்ச நல்ல விஷயங்கள்ல முதல்ல நான் சொல்றது எனக்கு ஒரு நல்ல கணவர் கிடைச்சதான். நாங்கள் லவ் பண்ணும்போது சார் எங்கள் சென்னையில் குயின் மேரிஸ் காலேஜுக்கு ஒரு முறை ஸ்டேட் லெவல் காம்படிஷனுக்கு வந்திருந்தோம். பெண்கள் கல்லூரி, அது மகளிர் கல்லூரி. அப்பாவா இருந்தால் உள்ள விடுவாங்க, காதலர்னு நம்ம கூட்டிட்டு போக முடியாது. உள்ள போயிட்டு
உங்களுடைய முதல் வெளிநாட்டு பயணம் எது?
2012 அக்டோபர் மாதம் நினைக்கிறேன், தூத்துக்குடியிலேருந்து வாசுகி மனோகரன் அவங்க ஃபோன் பண்றாங்க. ஜாம்பியா, உகாண்டா இந்த ரெண்டு நாட்டுக்கும் சொற்பொழிவுக்காக போன முதல் பெண் பேச்சாளர் தமிழ்நாட்டிலேருந்து நான் தான் சார். எனக்கு மெயில் தான் சார் வந்தது முதல்ல, ஜாம்பியா தமிழ்ச்சங்கத்துக்கு நீங்க பேச வரணும்னு. நான் என்ன பதில் அனுப்புனேன்னா,